அப்போ வந்து குரு பூஜை பட்ன பிரவேசம் நடக்கும்போது dharumapuram ஆதீனத்துக்கு எவ்வளோ யானைகள் வரும்?
தாத்தா காலத்துலேருந்தே நம்ம dharumapuram ஆதீனத்தில் தோப்பில் ஒரு 15-18 யானைகள் வந்து அந்த 10 நாளைக்கு உள்ள நிகழ்ச்சியை கலந்து நல்லா சிறப்பாக நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 12 யானையை நான் பார்த்துருக்கேன். சமயபுரத்தில் சங்கருங்கிறவர் வந்து 27வது குருமகா சன்னிதானம் அவங்கள்ட்ட வந்து ஞானாம்பிகை யானையை வந்து நல்லபடியாக பார்த்துங்கன்னு ஒப்படைச்சிட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டாங்க. 27வது குருமகா சன்னிதானம் அவங்களுக்கு வந்து யானைன்னா ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. யானை மேலே அதுங்களுக்கு நிறையா பழம் கொடுத்துக்கிட்டு அது மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதேமாதிரி எங்கள் தாத்தா வந்து அவங்க காலத்தில் வந்து 18 யானை dharumapuram ஆதீனத்தில் பார்த்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என் காலத்தில் வந்து நான் 12 யானை பார்த்தேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இருக்கிறது dharumapuram ஆதீனத்தில் 3 யானை தான் இருந்துகிட்ருக்கு. அதனால் பழைய மாதிரியாக 15-18 யானை நம்ம ஆதீனத்துக்கு வந்து எல்லா திருக்கோயிலுக்கும் வரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவடிகளையும் தருமைஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ குருமகா சன்னிதானம் அவர்களுடைய திருவடிகளையும் வணங்கி மகிழ்கிறேன். இன்றைய நாள் உலக யானைகள் தினம். பொதுவாகவே குழந்தை, கடல், யானை ஆகிய மூன்றுமே பார்க்க பார்க்க சலிக்காது என்று சொல்வார்கள். அந்த வகையில் யானை என்பது நமது கலாச்சார பாரம்பரியத்தில் ஒரு முக்கிய அங்கமாக திகழ்ந்து வருகிறது. பொதுவாக கோயில்களில் யானை எதுக்கு அப்படின்னு சொல்லி இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் கேட்டுட்டு வராங்க. கோவில்களை கட்டுவதற்கு யானைகள் பல உதவிகள் அந்த காலத்தில் செஞ்சிருக்கு. எப்படி ஒரு கோவிலை கட்டிய மன்னருக்கு நன்றி செலுத்த அவருடைய சிலையை நிறுவுவார்களோ, அதே போல யானைகள் வந்து நமக்கு பல உதவிகள் செஞ்சிருக்கிறதுனால இன்னைக்கும் கோவில்களில் வைத்து நாம் பராமரித்து வருகிறோம். யானைகளினுடைய சிறப்பை பற்றி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பொதுவாக நாம் சங்ககால இலக்கியங்களை எடுத்து பார்த்தோமேயானால், மாடு கட்டி போரடித்தால் மாளாது என்று ஆணை கட்டி போரடித்த அழகான தென்மதுரை என்ற தனிப்பாடல் மூலம் யானைகளினுடைய சிறப்பை நம்மால் உணர முடிகிறது. யானை என்பது ஒரு காட்டு உயிரினமாக இருந்தாலும் கூட நம்முடைய வளர்ப்பில் பல ஆண்டுகளாக இருந்து வருவதால் பொதுவாகவே ஒரு உயிரினம் வந்து காட்டிலும் இருக்க வேண்டும், நாட்டிலும் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த உயிரினத்தை நம்மால் பேணி பாதுகாக்க முடியும் என்ற கருத்தை தெரிவித்து கொண்டு இந்த யானைகள் தினத்திலே நம் கோவில்களில் நம்முடைய கலாச்சார பாரம்பரியத்தோடு இணைந்து வருகின்ற யானைகளை பற்றி இன்றைய நாளில் நாம் சில செய்திகளை பார்க்க உள்ளோம்.
இந்த யானைகளுக்கும் dharumapuram ஆதீனத்திற்கும் உடையான தொடர்பு மிகவும் பழமையானது. ஸ்ரீலஸ்ரீ 25வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொற்கால அருளாட்சியில் பல திருக்கோயில்களுக்கு யானைகள் கொண்டு வரப்பட்டுள்ளது. அதே போல ஸ்ரீலஸ்ரீ 26வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய காலத்திலும் தற்பொழுது அருளாட்சி செய்து வரும் ஸ்ரீலஸ்ரீ 27வது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய பொற்கால அருளாட்சியில் யானை பராமரிப்பிற்கு என்றே ஒரு பல வழிமுறைகளை தருமைஆதீனம் கொண்டுள்ளது. அதுவும் குறிப்பாக நம்மளுடைய குருமகா சன்னிதானம் அவர்கள் யானைகளை எப்படி பராமரிக்க வேண்டும் என்று தனி கவனம் செலுத்தி தற்பொழுது ஆதீன அருளாட்சியில் 3 யானைகள் உள்ளது. தருமையாதீன திருமடத்தில் ஞானாம்பிகை என்ற யானையும், திருக்கடவூர் அருள்மிகு அமிர்தகடேஸ்வர சுவாமி திருக்கோயில் அபிராமி என்ற யானையும், திருவையாறு அருள்மிகு பஞ்சநதீஸ்வர சுவாமி திருக்கோயில் தர்மாம்பாள் என்ற யானையும் சிறப்பாக பராமரிக்கப்பட்டு வருகிறது. இந்த யானைகள் தினத்தன்று நம்மிடையே dharumapuram ஆதீனத்தில் யானைப்பாகனாக பணி செய்து வரும் திரு ஹரிஹரன் அவர்களோடு சில கருத்துக்களை நாம் பரிமாறிக்கொள்ள உள்ளோம். நம்மிடையே யானைப்பாகன் திரு ஹரிஹரன் இணைந்துள்ளார். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் சொல்லுங்கள். யானை தொழிலில் நீங்கள் வந்து எவ்வளோ ஆண்டு காலமாக இருக்கீங்க, அதை பற்றி ஒரு சுருக்கமான ஒரு கருத்து சொல்லுங்கள்.
mayiladuthurai dharumapuram ஆதீனத்தில் தாத்தா யானை பாகனாக இருந்தாங்க. அப்புறம் எங்கள் பெரியப்பா யானை பாகனாக இருந்தாங்க. அதை தொடர்ந்து நான் இப்போ யானை பாகனாக dharumapuram ஆதீனத்தில் இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு 5-6 யானை தனியார் யானையில் வேலை பார்த்துருக்கேன். அப்புறம் வேளாக்குறிச்சி ஆதீனத்தில் யானை பாகனாக வேலை பார்த்துருக்கேன். இப்போ திரும்பவும் சொந்த ஊரான dharumapuram ஆதீனத்துலேயே யானை பாகனாக வேலை பார்த்துட்ருக்கேன். எனக்கு ஒரு 26 வருஷமாக அந்த யானை பாகனாக நான் இருந்துகிட்ருக்கேன். சின்ன குழந்தையிலேருந்து நமக்கு யானைன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எங்கள் தொழிலே தாத்தா காலத்துலேருந்து யானை பாகனாக இருந்திருக்காங்க. எங்கள் சொந்தக்காரங்க நிறைய பேர் யானை பாகனாக இருக்காங்க. அதனால இந்த யானையை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அது நமக்கு யானை பாகனாகிறதுக்கு ஒரு காரணமாகிடுச்சு.
ஸோ இப்போ dharumapuram ஆதீனமில் வந்து யானையினுடைய பங்கு வந்து ரொம்ப அளப்பரியது. நான் வந்து பல விஷயங்கள் பல செய்திகள் மூலமாக அதை நான் பார்த்துருக்கேன். எனக்கு விவரம் தெரிஞ்சதோட உங்களுக்கு நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ அப்போ வந்து குரு பூஜை பட்டணப்பிரவேசம் நடக்கும்போது dharumapuram ஆதீனத்துக்கு எவ்வளோ யானைகள் வரும், அந்த யானைகளுடைய அந்த 10 நாட்களுடைய பராமரிப்பு வந்து எப்படி இருக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
dharumapuram ஆதீனத்தில் வந்து மொத்தம் 8 யானை, எனக்கு தெரிஞ்சதுலேருந்து 8 யானைகள் dharumapuram ஆதீனத்தில் மட்டுமே இருந்தது. அப்புறம் வேளாக்குறிச்சி ஆதீனத்துலேருந்து ஒரு சூழிகாம்பாள்ங்கிற யானை வந்து அவங்களோட மடத்துக்காக நம்ம பட்டண பிரதேசத்துக்கு வந்து அனுப்புவாங்க. அந்த யானை வந்து 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் இங்கே தங்குறதுக்கான வசதியெல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் திருவாரூர் ஆதீனத்துலேருந்து மயூர் மாதர சுவாமி கோயிலேருந்து உள்ள யானை அபயாம்பிங்கிற யானை வந்து அவங்களும் அதுமாரி 3 நாள்லேருந்து 5 நாள் வரைக்கும் இங்கே தங்குவாங்க. நம்ம யானை ஒரு 8 யானை, மொத்தம் 10 யானை. தனியார் யானை வந்து கும்பகோணத்தில் வந்து ஒரு தனியாக உள்ள யானை பாகன் அவங்க வச்சுருந்ததுனால ஒரு யானையும், திருவையாற்றுல தனியாக யானை பாகனில் வந்து சொந்த யானை ஒரு யானை வச்சுருந்தனால அந்த ஒரு யானையும், மொத்தம் எனக்கு தெரிஞ்சு 12 யானையை வந்து நான் dharumapuram ஆதீனத்தில் தோப்பில் எல்லாம் கட்டி பார்த்துருக்கோம். தமிழ்நாடு அரசு வந்து யானை புத்துணர்ச்சி முகாம் கொண்டு வரத்துக்கு முன்னாடியே தொன்று தொட்டு காலமாக எனக்கு தெரிஞ்சதுக்கு முன்னாடியே தாத்தா காலத்துலேருந்தே நம்ம dharumapuram ஆதீனத்தில் தோப்பில் ஒரு 15-18 யானைகள் வந்து அந்த 10 நாளைக்கு உள்ள நிகழ்ச்சியை கலந்து நல்லா சிறப்பாக நடக்கும்னு சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 12 யானையை நான் பார்த்துருக்கேன்.
அது வந்து இந்த தோப்பில் தான் கட்டுவாங்களா இப்போ நம்ம நிற்கிற இடத்துல?
ஆமாம், இந்த தோப்பே யானை தோப்புன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் தண்ணி வறட்சி இல்லாத காலத்தில் வந்து ஆற்றுல அந்த யானையை குளிப்பாட்டுறதுக்கு வசதி இல்லாத காலத்தில் போது அரசாங்கத்துக்கு மனு கொடுத்து அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு தண்ணி ஆற்று தண்ணியே வர வச்சுருக்காங்க. 25வது குருமகாசனி காலத்தில் தாத்தா அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதேமாரி இந்த தோப்பில் வந்து மொத்தம் 7-8 போர் இருக்குது. அதில் வந்து யானை குளிப்பாட்டுறதுக்குனே மொத்தம் 2 போர் இருக்குது. யானை போர்னே சொல்லுவாங்க. அந்த போருக்கோட பேர் இன்னும் இந்த காலத்து வரைக்கும் யானை போர்னு சொல்லுவாங்க. அந்தளவுக்கு ஆதீனம் அவங்க வந்து யானையை வந்து ரொம்ப நல்லபடியாக பார்த்துப்பாங்க. அதுக்கு என்ன வசதி இருந்தாலும் செஞ்சு கொடுப்பாங்க. அந்த 15 யானையும் 12 யானையும் வந்து நிற்கும் போது அந்த யானைக்குள்ள உணவுலேருந்து அந்த யானை பாகனுக்குள்ள உணவு வரைக்கும் அவங்களுக்குள்ள வசதி வரைக்கும் எல்லாமே அவங்க ரொம்ப சிறப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. அதெல்லாம் பார்த்து தான் எனக்கு யானை பார்க்கணுங்கிற ஒரு ஆசையே வந்தது காரணம் அது.
இப்போது நீங்கள் வந்து பல யானைகள் வந்து பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க, அதாவது தனியார்லேயும் கோயில்கள்லேயும் பார்த்துருக்கேன்னு சொன்னீங்க. இல்லை இப்போ பார்க்குற இந்த ஞானாம்பிகை யானையில் உங்களுக்கு என்ன பிடிச்சமான விஷயம்? இந்த ஞானாம்பிகை யானையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இல்லை, முதல்ல இந்த ஞானாம்பிகை யானை dharumapuram ஆதீனத்துக்கு வந்ததை சொல்லிடுறேன். அதாவது சுகுமார்னு சமயபுரத்தில் யானை பாகனாக இருந்தாங்க. அவங்க வந்து நம்ம dharumapuram ஆதீனத்தில் வந்து அவங்க கொஞ்சம் யானை இல்லாத சமயத்தில் வந்து dharumapuram ஆதீனத்தில் வந்து யானை கேட்டாங்க. இப்போ உள்ள சட்டத்திட்டங்கள்லாம் இப்போ கிடையாது. அவங்களா இப்போ யாருக்கு கொடுக்கணுமோ கொடுப்பாங்க. அதேமாதிரி யார் கொடுத்தாலும் யானை எந்த யானை பிடிச்சிருந்தாலும் யானையை அவங்க வாங்கிட்டு வந்துடுவாங்க. அதுதான் வழக்கத்தில் இருந்த காலத்தில். எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையில துர்க்கைன்னு ஒரு யானையை வந்து சுகுமாருங்களுக்கு வந்து 26வது குருமகா சன்னிதானம் அவங்க வந்து யானையை கொடுத்தாங்க. அவங்க இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க பையன் சங்கருங்கிறவங்க வந்து நம்ம dharumapuram ஆதீனத்துக்கு வந்து யானை இல்லாததை தெரிஞ்சுக்கிட்டு வந்து அந்த ஞானாம்பிகைங்கிற யானையை வந்து 27வது குருமகா சன்னிதானம் அவங்கள்ட்ட வந்து ஞானாம்பிகைங்கிற யானையை வந்து நல்லபடியாக பார்த்துங்கன்னு ஒப்படைச்சிட்டு அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டாங்க. அடிக்கடி வந்து பார்த்துட்டும் போயிட்டுருப்பாங்க. மற்றபடி இந்த யானை வந்து ரொம்ப சாதுவான யானை. யாரையும் எந்த ஒரு துன்புறுத்துகிற இது இருக்காது.
குழந்த கூட பக்கத்தில் நின்னா கூட ஒன்றும் செய்யாது. குருமகா சன்னிதானத்தை கண்டால் அவ்வளோ ஒரு பாசமாக இருக்கும். அந்தளவுக்கு சாதுவான குணம் பிடிச்சதுனால இந்த யானையை வந்து எல்லாருக்குமே வந்து கிராம விசுவாசிகள் நிறைய பேர் இருக்காங்க. மடத்து ஆதீனத்தில் உள்ளவங்க அனைத்து பேரும் சிப்பந்திகளும் சரி எல்லாருமே வந்து அது மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறதுக்கு வந்து அது ஒரு காரணமாக இருக்குது.
இப்போ இந்த ஞானாம்பிகை யானையை பற்றி நீங்கள் நிறையா விஷயம் சொன்னீங்க. இந்த யானையோட காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும், நைட்டு வரைக்கும் ஆல்மோஸ்ட் அந்த யானையோட ரொட்டீன் வந்து எப்படி இருக்கும்? எப்படி வந்து யானைகளை வந்து நீங்கள் தயார் பண்ணுவீங்க?
நம்ம யானையை பொறுத்த வரைக்கும் காலையில் ஒரு 6 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் நடைப்பயிற்சி போவோம். இந்த தோப்பு வந்து சுற்றி வந்தோம்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் அளவுக்கு இந்த அளவுக்கு யானைக்கு உள்ள நடைப்பயிற்சிக்குள்ள பாதை வரைக்கும் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. செஞ்சிகிட்ருக்கோம், நடந்து வரோம். அதுக்கப்புறம் ஒரு குளிப்பாட்டிட்டு ஒரு யானைகளுக்கு யானைக்கு அல்லது மற்ற விலங்குகளுக்கு பூஜை நடக்கும். அதுக்கப்புறம் திரும்ப வந்து யானையை வந்து தோப்பில் வந்து மேய்ச்சலில் விட்ருவோம், அவுத்து விட்ருவோம். அது மேய்ஞ்சிட்ருக்கும். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் அளவுக்கு மேய்ஞ்சிட்ருக்கும். அதுக்கப்புறம் பிடிச்சி நாங்கள் வந்து மரத்தடியில் ஒரு கால் சங்கிலியில் தான் நம்ம யானையை கட்டுற பழக்கம் உண்டு. யானையை கட்டிடுவோம். அதுக்கப்புறம் சாயந்தரம் ஒரு 5 மணிக்கு மேலே இன்னொரு வாட்டி குளிப்பாட்டிட்டு யானைக்கு உணவு சாப்பாடு செஞ்சு வச்சுருப்பாங்க மடத்தில், கொடுத்துருவோம். பச்சை தீவனங்கள்லாம் வந்து இங்கே மடத்துலேயே தோப்புலேயே நம்ம போட்டு அறுத்து நம்ம யானைகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். அதான் டெய்லி ரொட்டேஷன் போயிட்டுருக்கோம்.
இன்றைக்கி வந்து உலக யானைகள் தினம். இந்த தினத்தில் வந்து நீங்கள் நம்மளுடைய நேயர்களுக்கும் மக்களுக்கும் என்ன செய்தி வந்து நீங்கள் சொல்ல விரும்புகிறீங்க?
27வது குருமகா சன்னிதானம் அவங்களுக்கு வந்து யானைன்னா ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. யானை மேலே அதுங்களுக்கு நிறையா பழம் கொடுத்துக்கிட்டு அது மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அதேமாதிரி எங்கள் தாத்தா வந்து அவங்க காலத்தில் வந்து 18 யானை dharumapuram ஆதீனத்தில் பார்த்தேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என் காலத்தில் வந்து நான் 12 யானை பார்த்தேன்னு சொல்லியிருந்தேன். இப்போது இருக்கிறது dharumapuram ஆதீனத்தில் 3 யானை தான் இருந்துகிட்ருக்கு. அதனால் பழைய மாதிரியாக 15 18 யானை நம்ம ஆதீனத்துக்கு வந்து எல்லா திருக்கோயிலுக்கும் வரணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
வணக்கம். இன்று உலக யானைகள் தினத்தை முன்னிட்டு யானைகளை பற்றியும் யானையை பராமரிக்கும் முறைகள் பற்றி, இந்த ஞானாம்பிகை யானையின் சிறப்பு பற்றி யானைப்பாகன் திரு ஹரிஹரன் வந்து நம்முடைய பல கருத்துக்களை பதிவு செய்தார். இந்த நிகழ்ச்சி உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். அவர் சொன்னது போல விரைவில் தருமையாதீன தேவஸ்தானங்கள் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து திருக்கோயில்களுக்கும் யானைகள் வந்து நம்முடைய கலாச்சார பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லும் முயற்சியை, நம்மாலான முயற்சிகளை செய்வோம் என்ற உறுதிமொழியை இந்த யானைகள் தினத்தில் நாம் மேற்கொள்வோம் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.